குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
chandrababu naidu ஆந்திராவில் அசைக்க முடியாத தலைவர். ஜெகன்மோகன் ரெட்டியுடைய அப்பாவுக்கு YSR Rajasekar ரெட்டிக்கு அவர் இருந்த 10 வருட காலம் இந்த ஹைடெக் நாயுடு அரசியலே பண்ண முடியல. அவருடைய மரணத்திற்கு பிறகுதான் இந்த ஹைடெக் நாயுடு அரசியலுக்கு வர்றார் மீண்டும். ஹைதராபாத்து தான் IT city. தமிழ்நாட்டுக்கும் சரி கர்நாடகாவுக்கும் சரி வழிகாட்டுதலே ஆந்திரா தான். பில் கிளின்டன் வந்து ஆந்திராவுக்கு வருவார், டோனி பிளேயர் வந்து ஆந்திராவுக்கு வருவார். ஆந்திராவை சேர்ந்த ஐடி மாணவர்கள் அதிகமான பேர் அமெரிக்காவில் இருக்காங்க. அதுக்கு ஒரே காரணம் chandrababu naidu தான். சோனியா காந்தியை பல முறை ஆந்திராவிலிருந்து அதிக நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்து 2 முறை 10 வருஷம் மன்மோகன் சிங் பிரதமராக இருப்பதற்கு இதே ஆந்திரா தான் காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணுச்சு. அந்த நன்றி கூட இல்லாமல் சோனியா ஜெகன்மோகன் ரெட்டியை பல வழக்கில் அந்த அம்மா உள்ள போட்ட பிறகுதான் அப்போ chandrababu naidu அங்கே சிஎம். ஒரு முறை ரெட்டி முதலமைச்சரானா இன்னொரு முறை நாயுடு முதலமைச்சர் ஆவாங்க. இப்போ ஜெகன்மோகன் ரெட்டிக்கு நாயுடுக்கு தான் இப்போ முட்டல் மோதல். இதில் 10 வருஷ காலம் ரெட்டி அரசியல் இருந்தது, இப்போ நாயுடு அரசியல். அதனால மீண்டும் ஜெகன்மோகன் ரெட்டி வரலாம். ஜெகன்மோகன் ரெட்டியை பொறுத்தவரைக்கும் அடுத்த ஆட்சிக்கு வரைக்கும் என்ன பண்ணுவோம்? chandrababu naidu என்ன தப்பு பண்றாரு, விவசாய பக்கம் போறதே இல்லை, இதை கொளுத்தி போட்டால் மறுபடியும் அதிருப்தி வரும் கண்டிப்பாக அரசாங்கத்தினால.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆந்திராவில் இருக்க மாநிலம் தான் ரொம்ப அதிகமாக வந்து இப்போ நம்ம வந்து பேசப்பட்டிருக்கோம். என்னன்னா ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள்ட்ட வந்து கடந்த ஒரு 5 வருடமாக அவ்வளோ ஒரு ஹைப் இருந்துச்சு, அவ்வளோ ஒரு இது இருந்துச்சு. சடனாக அவரோட ஹைப் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இறங்குறதுக்கான காரணம் என்ன சார் டக்குன்னு இது?
இல்லை, அவர் நீங்கள் அவங்க அப்பா YSR Rajasekar Reddy விவசாயிகளின் பக்கம் இருந்து தான் இவ்வளவு பெரிய வெற்றியை அடைய முடிந்தது. chandrababu naidu ஆந்திராவில் அசைக்க முடியாத தலைவர். அவரை வந்து ஒரு லேப்டாப் சிஎம்னு சொல்லுவாங்க, ஹைடெக் சிஎம். விவசாயிகளை அவர் கண்டுகொள்ளவே இல்லை. இதுதான் பிரச்சாரம். இந்த பிரச்சாரத்தின் மூலம்தான் சந்திரபாபு நாயுடுவை மிக எளிதாக வெற்றி கொள்ள முடிந்தது ஜெகன்மோகன் ரெட்டியுடைய அப்பாவுக்கு YSR Rajasekar ரெட்டிக்கு. அவர் இருந்த 10 வருட காலம் இந்த ஹைடெக் நாயுடு அரசியலே பண்ண முடியல. அவருடைய மரணத்திற்கு பிறகுதான் இந்த ஹைடெக் நாயுடு அரசியலுக்கு வர்றார் மீண்டும். வந்த பிறகு மீண்டும் அதே பாணி தான். அதாவது ஹைதராபாத்து தான் IT city. தமிழ்நாட்டுக்கும் சரி கர்நாடகாவுக்கும் சரி வழிகாட்டுதலே ஆந்திரா தான்.
பில் கிளின்டன் வந்து ஆந்திராவுக்கு வருவார், டோனி பிளேயர் வந்து ஆந்திராவுக்கு வருவார். ஆந்திராவை சேர்ந்த ஐடி மாணவர்கள் அதிகமான பேர் அமெரிக்காவில் இருக்காங்க. அதுக்கு ஒரே காரணம் நாயுடு தான், chandrababu naidu தான். அப்போது இந்த ஹைடெக் விஷயம் விவசாயிகளுக்கு தற்கொலை பண்ணி சாவுறான். பல பேர் பருத்தி விவசாயம், நெல், இந்த விவசாயங்கள்லாம் உற்பத்தி ஆகிற பொருளுக்கு விலையை தரகர் வைக்கிறான், வாங்குகிறவன் வைக்கிறான், விவசாயி வைக்க முடியல. இப்போ இன்றைக்கி மோடி மேலே இருக்கிற இதே பிரச்சனை தான். இதனால தான் மீண்டும் ஜெகன்மோகன் ரெட்டி மீண்டும் முதலமைச்சராவதற்கு ஒரு காரணம். என்ன அவசர அவசரமாக ஜெகன்மோகன் ரெட்டி ஏன் ஆந்திர அரசியலுக்கு வர்றாருன்னா, ஒய்எஸ்ஆர் உடைய மரணம், விமான விபத்தில் மரணம். அப்போது ஜெகன்மோகன் சின்ன பையன், பெருசாக அரசியல் ஞானம் இல்லை. இவரை உடனடியாக சிஎம்ஆக்க சொல்லி சோனியாவுக்கு ப்ரெஷர். சோனியா இந்த அப்போ இந்த ஜெகன்மோகன் ரெட்டிக்கு பின்னாடி கார்ப்பரேட் பெரும் முதலாளிகள் பூரா இருக்கான். அவங்க அப்பாட்டு கொடுத்துட்டு இருந்த கப்பத்தை மகனுக்கு கொடுத்து மகனை ஆந்திரா சிஎம் ஆக்கணும்னு விரும்புகிறாங்க. சோனியா இதுக்கு உடன்படலை. உடன்படாதனுடைய விளைவு தான் ஜெகன்மோகன் ரெட்டி தூக்கி வெளியில் வீசப்படுகிறார். ரோசையா வர்றார், பல பேர் வர்றாங்க, முதலமைச்சராக வர்றாங்க. அப்போது இதை முழுமையாக ஜெகன்மோகன் ரெட்டி என்ன பண்ணுறாரு, பாத யாத்திரை. இதே காங்கிரஸே இப்போ பல முறை பிடிச்ச ஜெயிலில் போட்டு பல வழக்க போடுது. அப்பா தான் சோனியா காந்தியை பல முறை ஆந்திராவிலிருந்து அதிக நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்து 2004, 2009 இரண்டு முறை 10 வருஷம் மன்மோகன் சிங் பிரதமராக இருப்பதற்கு இதே ஆந்திரா தான் காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணுச்சு. அந்த நன்றி கூட இல்லாமல் சோனியா ஜெகன்மோகன் ரெட்டியை பல வழக்கில் அந்த அம்மா உள்ளே போடுது. போட்ட பிறகு தான் அப்போ சந்திரபாபு நாயுடு அங்கே சிஎம். சந்திரபாபு நாயுடுக்கு எதிராகத்தான் ஒரு பெரிய யாத்திரை, பாத யாத்திரை. இந்த பாத யாத்திரை விவசாயிகளை நோக்கி மீண்டும் அவங்க அப்பா எந்த ரோல் எடுத்தாரோ அதே ரோலை ஜெகன்மோகன் ரெட்டி எடுக்கிறார். மீண்டும் விவசாயிகளை நோக்கி நிறைய விவசாயிகள் சீட்டு கொடுக்குறார். முதல் தடவை ஜெயிக்க முடியல, இரண்டாவது தடவை ஜெயிச்சு இப்போ
என்னன்னா இவர் வந்து இப்போ நீங்க சொல்றீங்க இவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு, மக்களுக்கு வந்து இவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, விவசாயிகளுக்கு வந்து ஒரு முன்னுரிமை கொடுத்திருக்காரு. ஆனா இவ்வளோ நல்லது பண்ணவர் சடனா இந்த ஒரு சரிவு எதனால? ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து எப்படி இப்போ எல்லா இடத்துக்குமே வந்து கருணாநிதி அவர்கள் பேரை வச்சு பஸ் ஸ்டாண்டா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே வைக்கிற மாதிரி அங்க அவர் எல்லா இடத்தையுமே வந்து அவங்க அப்பாவோட பேரான ஒய்எஸ்ஆர்ன்ற பேரை வச்சு தான் எல்லாமே ஆரம்பிச்சிருக்காரு. இதுவும் அவரோட வீழ்ச்சிக்கு வந்து ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா முழுமையா ஏன் சடனா திருப்பி சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கான காரணம் என்ன? அப்படி இவர் என்ன பண்ணிட்டாருன்னு சொல்லி இவரோட வீழ்ச்சி வந்து உடனே வந்துருச்சு அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு சார். இப்போ
இல்லை, ஒய்எஸ்ஆர் கீழ்த்தட்டு மக்களோட தொடர்பில் இருந்தார். ஆனால் ஜெகன்மோகன் கீழ்த்தட்டு மக்களோட தொடர்பு இல்லை. எல்லா எம்பிஸு எம்எல்ஏக்கள் எல்லாருமே ஒரு மேட்டுக்குடியை சேர்ந்தவர்கள். ரெண்டாவது, இவர் பிஜேபியோடு நெருங்கலை, காங்கிரஸோடு நெருங்கலை. இது அவருடைய வீழ்ச்சிக்கு ஒரு முக்கியமான காரணம். பிஜேபியை அவர் எதிர்த்திருக்கணும், பிஜேபியை எதிர்க்கலை. பிஜேபி எதிர்ப்பு மனநிலை இருந்தது, அதை அவர் சரியாக அறுவடை செய்யலை. நீங்கள் நிறைய பக்கம் பிஜேபி எதிர்ப்பு இல்லாததுனால தான் பல பேர் தோற்று போயிட்டாங்க. உதாரணத்துக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில் பிஜேபி முழுசாக எதிர்க்கலை. ஏன் 21 சீட்டுக்கு 20 சீட்டு ஒரிசாவில் பிஜேபி எதிர்த்திருந்தாருன்னா நின்று இருப்பார் அவர். பிஜேபி எதிர்க்கலை. இதுதான் இந்தியா முழுக்க இன்றைக்கி மோடி தான் எதிர்கட்சிக்கு அவர் தான் தலைவர், பிஜேபிக்கு அவர் தான் தலைவர். ஒன்று, இந்தியா கூட்டணி உருவாவதற்கு காரணமே மோடி தான்.
சார் அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு மேலே வந்து ஒரு கேஸ் ஒன்று கொடுத்து அவர் வந்து சடனாக வந்து அரெஸ்ட் பண்ணுற மாதிரியான வந்து அவர் அழுகெல்லாம் செஞ்சார்ல சார். நம்ம அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துருப்போம், அதெல்லாமே நியூஸில் பார்த்துருப்போம். ஸோ ஏன் அந்த மாதிரி ஒன்று பண்ணணும் டக்குன்னு சந்திரபாபு நாயுடு மேலே ஒரு கேஸ், இந்த ஒரு கேஸ் தான் வந்து இவரோட ஆட்சிக்கு வந்து வர்றதுக்கான காரணமாக இருந்துச்சுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்களே சார் இப்போ.
இல்லை, அது ஒரு காரணம் இல்லை. பிஜேபி எதிர்ப்பு ஒன்று ஜெகன்மோகன் ரெட்டி செய்யலை, கீழ்மட்டத்துக்குள்ளே அவருடைய அரசியலை கொண்டு போகல.
சார் அப்படி பார்த்தா இப்போ சந்திரபாபு நாயுடு பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கவர் தானே சார் வந்திருக்காரு. பிஜேபி எதிர்த்து இப்போ சந்திரபாபு நாயுடு வந்து ஆட்சி அமைக்கல சார். பிஜேபிக்கு ஆதரவாக இருந்தால் சந்திரபாபு நாயுடு ஆட்சி அமைச்சிருக்காரு. அப்படி பார்க்கும்போது ஜெகன்மோகன் ரெட்டி பிஜேபிக்கு எதிர்த்து தான் நின்றுருக்காரு. ஆதரவாக நின்னவர் தான் வந்து இப்போ ஆந்திராவில் வந்து ஆட்சி அமைச்சிருக்காரு தவிர்த்து எதிர்த்தவர் ஆட்சிக்கு வரல. அதுதான் இப்போ கேள்வியாகவே இருக்கு, ஏன் பிஜேபி எதிர்த்தவர் ஆட்சிக்கு வரல அப்படிங்கிறது.
இல்லை, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பக்கம் ஆதரவாக இல்லை, பிஜேபி பக்கம் ஆதரவாக இல்லை. இந்த நடுநிலையை மக்கள் ரசிக்கலை. சந்திரபாபு நாயுடு பிஜேபிக்கு முழுமையான ஆதரவு. ஆனால் ஸ்டேட் அரசியலில் இப்போது இந்தியா பூராமே முதல்ல வந்து ஸ்டேட்டுக்கு ஒரு ஓட்டு போடுவான், சென்ட்ரலுக்கு ஒரு ஓட்டு போடுவான். இப்போ எல்லா மாநில கட்சிகளும் தான் இப்போ முன்னணியில் நிற்கிது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா யூபிலேயே அகிலேஷ் யாதவ் ஜெயிச்சிருக்கார். பிஜேபிக்கு ஓட்டு போட்டவங்கள டெல்லிக்கு யார் போகணும்னு நினைக்கிறான்? மாநில கட்சியை சேர்ந்தவர்களுடைய அதிகாரம் டெல்லியை கட்டுப்படுத்துவதற்கு இருக்கும்னு நினைக்கிறான். ஏன் நிதிஷ்குமார் கதை தானே? அப்போது இவர் முழுமையாக ஜெகன்மோகன் ரெட்டி பிஜேபியை முழுமையாக எதிர்த்திருந்தால் களமே நிலைமை மாறி இருக்கு. அதை அவர் செய்யலை.
சார் அதே மாதிரி இப்போ நீங்க சொன்ன மாதிரி chandrababu naidu அவர்கள் விவசாயிகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தது கிடையாது, ஏழை மக்களை வந்து அதிகமாக பார்த்தது கிடையாது, அவர் லேப்டாப் மாதிரின்ற மாதிரி சொன்னனால அப்படி சொல்றீங்கன்னா ஏன் அவர் திருப்பி இப்போ ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி சார். அதே மாதிரி பவன் கல்யாண் வந்து இப்போ முதல் முறையாக வந்து ஒரு தேர்தலில் நின்று ஜெயிச்சிருக்காரு. அவர் வந்து chandrababu naidu வந்து அரெஸ்ட் பண்ணும்போது பார்க்க போகும்போது அதே இடத்துல வந்து வழியை வந்து மறிச்சு நிப்பாட்டிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அவர் ஹெலிகாப்டர்ல போயெல்லாம் பார்த்ததா தான் நிறைய பேர் சொல்றாங்க சார், நம்ம அது பார்க்கல. ஆனா பவன் கல்யாணும் பிஜேபி சப்போர்ட்டர் தான். இந்த பிஜேபி சப்போர்ட்டர் அப்படிங்கிறது ஆந்திரால வெற்றி பெறது இதான் முதல் முறை. சவுத் சைடில் ஆந்திரால பிஜேபி வெற்றி பெறது இதான் முதல் முறை சப்போர்ட்டிவ் கட்சியா நின்று. ஸோ ஏன் மக்கள் திருப்பி chandrababu naidu வந்து ஒரு முதலமைச்சராக வந்து ஏத்துக்கிறாங்க அந்த இடத்துல? அதுக்கான காரணம் என்ன? அப்படி என்ன ஜெகன்மோகன் ரெட்டி தப்பு பண்ணாரு அப்படிங்கிறது ஒரு கேள்வி சார். இப்போ
இல்லை, ஜெகன்மோகன் ரெட்டியை விட பழுத்த அரசியல்வாதி chandrababu naidu. காங்கிரஸ் கட்சியில் 27 வயசுலேயே அமைச்சரானவர். அப்போ அவருக்கு ஒரு நீண்ட அரசியல் தொடர்பு இருக்குது. எங்கள் கீழ்மட்டம் வரைக்கும் சட்டசபை வேட்பாளரை ஒருவரை நிறுத்துகிறாருன்னா அங்கே வந்து கீழே மட்டத்தோடு தொடர்புடைய ஒருவர் யாருன்னு அவரால் கரெக்டாக செலக்ட் பண்ண முடியும். ஒன்று. ரெண்டாவது, ஆந்திராவுக்குள்ள ரெட்டி நாயுடு அரசியல் இருக்குது. ஒரு முறை ரெட்டி முதலமைச்சரானால் இன்னொரு முறை நாயுடு முதலமைச்சர் ஆவாங்க. இப்போ ஜெகன்மோகன் ரெட்டிக்கு நாயுடுக்கு தான் இப்போ முட்டல் மோதல். இதில் நாயுடு அரசியல் இது 10 வருஷ காலம் ரெட்டி அரசியல் இருந்தது, இப்போ நாயுடு அரசியல் இருக்குது. எல்லா பக்கமே கம்யூனல் அரசியல் தான். ஒரிசாவில் நீங்கள் அரசே விளம்பரம், அதாவது பிஜேபி மத்திய அரசே விளம்பரம் கொடுக்குது, வேட்டி கட்டின ஒருவருக்கு நீங்கள் அடிமையாக போக போகிறீங்களா? பத்திரிகையில் இப்போ முழு பக்க விளம்பரம், மத்திய அரசு விளம்பரம். இதுதான் அங்கே அரசியல் ஆகிப்போச்சு. தமிழனை VK பாண்டியனை அதிகாரத்துக்கு வர போகிறீங்களா, அவர் தான் முதலமைச்சராக போகிறாரு. இது அங்கே எடுபடலை. இப்போ நீங்கள் இந்த முறை முதலமைச்சர் ஆனார்னா நவீன் பட்நாயக் 7வது முறை, அது எடுபடலை. என்ன, பிஜேபியுடைய அந்த துவேஷ அரசியல், இனவாத அரசியல் அங்கே எடுபட்டுருக்கு. இந்தியா பூரா இப்படி தான், மத அரசியல், இன அரசியல், ஜாதி அரசியல். ஓபிஎஸ் 2,48,000 ஓட்டு வாங்கியிருக்காரு. அவருக்கு கிடைச்ச பிஜேபி கிடைச்ச ஓட்டாது இல்லை. யாருக்கு கிடைச்ச ஓட்டு? அந்த சமூக முக்குலத்தோர் சமூகம் திரண்டு வந்து ஓட்டு போட்டாங்க. இப்படி தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜாதி அரசியல், மொழி அரசியல், பிராந்திய அரசியல், மத அரசியல், இப்படி தான் நீங்கள் ஒவ்வொரு பகுதிக்கு பகுதி மாறுபடும். அதில் ஜெகன்மோகன் ரெட்டி அரசியல் முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ நாயுடு அரசியல் தலை தூக்கியிருக்கு. அதுதான்
சார். அப்போ இந்த ஆட்சி காலத்தில் வந்து மீண்டும் விவசாயிகள் அவர்கள் ரொம்ப வந்து சிரமப்படுவாங்களா சார்? இப்போ ஆந்திராவில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு லேப்டாப் மாதிரின்றப்போ அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஐடி பேஸில் இருக்க எல்லாரையும் தான் ரொம்ப சிறப்பாக பார்ப்பாருன்றப்போ, ஸோ இந்த 5 வருட ஆட்சி அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குமா சார்? இல்லை மீண்டும் அடுத்த தேர்தலில் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா சார் ஒருவேளை?
இல்லை, மாறி மாறி தான். ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தெலுங்கானா பிரிஞ்சதுக்கு காரணமே சந்திரசேகர் ராவ் தான். தோற்று போயிட்டாரே. ரேவந்த் ரெட்டி எங்கே இருந்தான்னு தெரில, காங்கிரஸ் வந்துருச்சே. மக்களுடைய மனநிலை மாறி மாறி இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. அதனால் மீண்டும் ஜெகன்மோகன் ரெட்டி வரலாம், நாயுடு தோற்கலாம். அது அங்கே ரெட்டி அரசியல் நாயுடு அரசியல் தானே ஆந்திராவில். அதனால் நிரந்தரமாக ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் நாயுடும் இருக்க முடியாது, ரெட்டியும் இருக்க முடியாது. மாறி மாறி அந்த அரசியல், ஆந்திரா அரசியல் அப்படி தான்.
சார் அதே மாதிரி இந்த சந்திரபாபு நாயுடு மேலே ஒரு பொய்யான கேஸ் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன சார்? அந்த ஒரு சூழ்நிலை தேர்தல் டைம்ல ஏன்னா பிரச்சாரம் எல்லாம் போயிட்டு இருக்கு, அந்த டைம்ல திடீர்னு ஒரு பொய்யான கேஸ், அது உண்மையிலேயே பொய்யான கேஸ் தானான்றதும் நமக்கு தெரியல. அந்த ஒரு கேஸ் கொடுத்து, ஏன்னா அது வந்து அவர் நின்று அழுகும் போது அதுவும் மக்கள்கிட்ட வந்து ஒரு வாக்கு. ஏன்னா மக்கள் வாக்குன்றது எந்த இடத்துல வேணாலும் கிடைக்கலாம். பவன் கல்யாணுக்கு கிடைச்ச ஒரு வெற்றியுமே வந்து நிறைய பேர் அவர் அங்கே வெயிட் பண்ணது தான், அவ்வளோ மக்களுக்கு நடுவில் நான் வெயிட் பண்ணேன்னு பார்த்துட்டு போகலான்னு சொல்லி அந்த கார் மேலே ஏறி உட்காந்ததான்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில ஜெகன்மோகன் ரெட்டி ஏன் அந்த மாதிரி ஒரு கேஸை வந்து திருப்பி வந்து இவர் மேலே கொடுக்கணும், சந்திரபாபு நாயுடு மேலே?
இல்லை, அரசியலையே பழி வாங்குதல் தான். தனக்கு போட்டியாக வந்துடக்கூடாது. எந்த காலத்துலேயும் தன்னுடைய அரசியல் எதிரியை பழி வாங்குவது அரசியல்வாதிகளுக்கு எப்பவுமே கை வந்த கலை தானே. அதனால் இவர் மீண்டும் அதிகாரத்துக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக பழி வாங்கல் தான். ஆளுங்கட்சி எதிர்கட்சி பொய் வழக்கு போடுறதானே. ஏன் கருணாநிதி ஐயோ என்ன கொள்றாங்களேன்னு கூட்டிகிட்டு போலியா? ஜெயலலிதா கொண்டு போய் பெருசாலிக்கு பக்கத்தில் படுக்க வைக்கலையா? இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். அரசியல் என்பது ஒருவரை ஒருவர் பழி வாங்குவது தான். நீங்கள் முகலாயர் காலத்திலேயே அப்பா மகனை கொள்ளுவான், மகன் அப்பனை கொள்ளுவான். தாஜ்மஹாலை கட்டிய ஷாஜகான் கடைசி வரைக்கும் அந்த தாஜ்மஹாலை போய் பார்க்கவே முடியல. நதிக்கரையில் அந்த படத்தை தான் பார்த்துட்டு தான் அந்த செத்தார். அதனால் பதவி போட்டி என்பது யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டாமானாலும் பழி வாங்கும். அதனால் சந்திரபாபு நாயுடை பிடிச்சி ஜெயிலில் போட்டதுங்கிறது அரசியல் பழி வாங்குதல் தான். அதெல்லாம் அரசியல்வாதிகளுக்கு சாதாரண விஷயம்.
ஏன்னா இப்போ அவர் ரியலைஸ் பண்ணியிருப்பார்ல சார், நம்ம இந்த ஒரு செயல் பண்ணனால தான் ஒருவேளை நம்ம ஆட்சி வந்து இந்த இடத்துல மக்கள்கிட்ட நமக்கு தவறான ஒரு பெயரை வந்து ஏற்படுத்தி கொடுத்துச்சா அப்படிங்கிறத வந்து இப்போ அவர் உணர்ந்திருக்கான வாய்ப்பு இருக்கும்ல சார், இப்போ தேர்தலில் தோட்டதுக்கு அப்புறமா?
தேர்தலில் அரசியல்வாதிகளுக்கு தோல்வியும் வெற்றியும் ரெண்டும் ஒன்று தான்.
நீங்கள் அது கருணாநிதி தான் கேட்கணும். கருணாநிதி ஜெயிக்கலினா முரசொலியில் புள்ளி வரம் கொடுப்பார், தொகுதி வாரியாக கொடுப்பார். நமக்கு வாங்கிய வாக்கு, மக்கள் கொடுத்த ஆதரவு, அதனால் மீண்டும் நம்ம தான் வரப்போகிறோம். இது நமக்கு நிரந்தர தோல்வி இல்லை. எம்ஜிஆர் உயிரோடு இருந்த காலத்தில் 77 ஆட்சியை பறி கொடுத்த கருணாநிதி திருப்பி எம்ஜிஆர் இறந்து 87 இறந்து 89 ஆட்சிக்கு வர்றார். 12 வருஷம் காத்திருந்தார். கார் ஓட்டுற கூட டிரைவர் கூட கிடையாது. அதனால் அரசியலில் வந்து எப்பவுமே அது ஒரு வண்டி சக்கரம் மாதிரி தான். கீழே இருக்கிறது மேலே போகும், மேலே இருக்கிறது கீழே வரும். அது ஜெகன்மோகன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் ரைட்டு, முடிஞ்சு போச்சு, அடுத்த ஆட்சிக்கு வரைக்கும் என்ன பண்ணுவோம், அதை நோக்கி நகர்த்துவது தான் அரசியல். இப்போ என்ன குறை இருக்குது? சந்திரபாபு நாயுடு என்ன தப்பு பண்ணுறாரு? விவசாய பக்கம் போகிறதே இல்லை. இவர் ஐடி சிஎம்மு லேப்டாப் கையுமா தான் இருப்பார். இங்கே ஏழை விவசாயி டிராக்டர் ஓட்டிகிட்டு இருக்கான், சேத்துல இருக்கான், விவசாயம் இல்லை. இதை கொளுத்தி போட்டால் மறுபடியும் அதிருப்தி வரும். கண்டிப்பாக அரசாங்கத்தினால் முழு விவசாயிகளையும் திருப்திப்படுத்த முடியாது. அதுக்குள்ளே கார்பரேட் இருப்பான். இது வந்து வளமையாக வருகிற அரசியல் தான், மாறி மாறி வருவது. அதனால் ஜெகன்மோகன் ரெட்டி நிரந்தரமாக அரசியல் இல்லாமல் போயிடுவான்னு சொல்ல முடியாது.
ஸோ மீண்டும்
சந்திரபாபு நாயுடு அதிகமாக அரசியல் வரவே முடியாதுன்னு தான் எல்லாம் போய் நினச்சிட்டு இருந்தோம். சந்திரபாபு நாயுடுடைய அரசியல் இன்னும் 10 வருஷம் தலை தூக்காதுன்னு நினச்சோம். இப்போ அவர் பெரிய நம்பர் எதிரானா 12 16 12 16 தான் பெரிய நம்பராக போச்சு. 240 பெரிய நம்பரே இல்லை. சந்திரபாபு நாயுடை இழுத்து இழுத்து உட்கார வைக்கிறார் மோடி, பக்கத்தில் பக்கத்தில் உட்கார வைக்கிறார். என்னய்யா 12 16 பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்கு, அதுதாங்க இந்தியாவிலே பெரிய நம்பரு. 240 அதெல்லாம் சின்ன நம்பருங்க. 12 ஒரு பெரிய நம்பரு, 16 ஒரு பெரிய நம்பர். இதுதான். அப்போது நிதிஷ்குமாரும் நாயுடுக்கு இவ்வளோ டிமாண்டு வரும்னு தேர்தலுக்கு முதல் நாள் நினச்சி பார்த்துருப்பாங்களா? இல்லை. அதனால் அரசியல் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஜெயலலிதா 91 சிஎம் ஆகி 96 அந்த அம்மா போட்ட ஆட்டம் கொஞ்சம் நஞ்ச ஆட்டம் இல்லை. நடமாடு நகைக்கடையாக சுதாகரன் கல்யாணம் பண்ணி வைக்குது. 96 தேர்தலில் டெபாசிட்டே போகுது. ஜெயலலிதாவுடைய வரலாறே முடிஞ்சது. நானுங்க மறுபடியும் அந்த அம்மா 2001 வரல. அது மாதிரி அரசியல் என்பது மேலும் கீழும் சுத்து சக்கரம்.
ஓகே ஓகே சார், நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.